வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடி பயன்படுத்த வேண்டும் என்றால் ஓ பன்னீர்செல்வத்தின் கையெழுத்து வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. நீதிமன்றத்தின் தீர்ப்பை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று தேர்தல் ஆணையம் கூறியதற்கான காரணம் என்ன என்பதை தான் இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நாம் பார்த்திருப்போம், எடப்பாடிக்கும் ஓபிஎஸ்ஸிற்கும் இருக்கக்கூடிய மோதல்கள் அதிமுகவின் தொண்டர்களையும் வெற்றியின் வாய்ப்பையும் தான் சேதப்படுத்தும். அதேபோல் வருகின்ற சட்டப்பேரவை தேர்தலில் நிச்சயமாக இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடி பயன்படுத்தலாம் என்று நீதிமன்றம் தீர்ப்புகளை வழங்கினாலும் தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொள்ளாது. காரணம், எடப்பாடி பழனிசாமியின் பொதுச்செயலாளர் பதவியே ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும் அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர் பதவியை மட்டும்தான் தேர்தல் ஆணையம் இதுவரைக்கும் அங்கீகரித்துள்ளது என்றும் கட்சிக்குள் இருக்கக்கூடிய மோதல்கள் இறுதி வரை என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்துதான் இரட்டை இலை சின்னத்தை யாரிடம் கொடுக்க முடியும் என்பதை தேர்தல் ஆணையம் முடிவெடுக்கும். அதுவரை இரட்டை இலை சின்னத்தின் முழு உரிமை ஓபிஎஸ் அவர்களது உயர் பதவியில் இருக்கக்கூடிய ஒருங்கிணைப்பாளர் பதவி மட்டும்தான் அதை உரிமைப்படுத்த முடியும். எடப்பாடி துணை ஒருங்கிணைப்பாளர் பதவியில் இருப்பதால் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பயன்படுத்தலாம். இருந்தபோதிலும் ஓபிஎஸ் அவர்களது கையெழுத்து இல்லாமல் எடப்பாடியால் பயன்படுத்த முடியாது என்பதுதான் இப்பொழுது தேர்தல் ஆணையம் நீதிமன்றத்தின் தீர்ப்பை செல்லாது என்பது போல் தெரிவித்திருக்கிறது. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக தனது கட்டுப்பாட்டில் இருக்கிறது, தான் தான் அதிமுகவின் ஒட்டுமொத்த அதிகாரம் படைத்த நபராக இருப்பதாக தெரியப்படுத்தி கொண்டிருக்கிறார். இதன் மூலம் என்ன பயன், தொண்டர்களுக்கு இதன் மூலம் என்ன கிடைத்துள்ளது என்று பார்த்தால் மக்களவையில் மிகப்பெரிய தோல்வியை தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏற்படுத்தியுள்ளார். அது மட்டுமல்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ச்சியாக அதிமுக வெற்றி அடைவதற்கான எல்லா வழிகளிலும் செயல்படுகிறாரா என்று பார்த்தால் கிடையாது. அவரது பதவியை தக்க வைத்து கொள்ள வேண்டும், அவரது பதவியை பாதுகாத்து கொள்ள வேண்டும், பணத்தை செல்வாக்கை ஏற்படுத்த வேண்டுமே தவிர தொண்டர்கள் மனநிலை எப்படி இருக்கிறது, தோல்வியடைந்தால் சேலம் பண்ணை வீட்டில் இருப்பதை தான் அவரால் செய்ய முடியும். அதுவே வெற்றி அடைந்துவிட்டால் அனைத்திற்கும் நான் தான் காரணம், தோல்வி அடைந்துவிட்டால் தொண்டர்கள் தான் முழுமையான காரணம் என்று தொண்டர்கள் மீது பழியை போடுவதுதான் எடப்பாடி பழனிசாமியின் செயல். இது 2026 சட்டமன்ற தேர்தலில் நடைபெறாமல் இருக்க வேண்டும் என்றால் தொண்டர்களும் மூத்த அமைச்சர்களும் முன்னாள் நிர்வாகிகளும் அனைவரும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக குரல்களை கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் அதிமுக வெற்றியடையும், இல்லை என்றால் தோல்வியை தான் தழுவும் என்று ஓபிஎஸ் அவர்கள் கூறியுள்ளார். தேர்தல் ஆணையம் கூறியதும் ஓபிஎஸ் கூறியதும் சரியா தவறா என்பதை கூறுங்கள்.